கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளின் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உமா உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி. உனக்கு பரிபூர்ணம் உண்டாகச் செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலைகள், உங்களுடைய கர்ப்பத்தின் கனி, உங்களுடைய மிருக ஜீவன்களுடைய பலன், நிலத்தின் கனிகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மையை கட்டளையிடுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். யாரெல்லாம் கர்த்தரிடத்திலே வருகிறார்களோ அவர்களை ஒருபொழுதும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. ஆனால் எப்படி வர வேண்டும்? அவர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும். நான் ஒரு பாவி என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தேவ சமூகத்திலே நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்து மனம் திரும்பி தேவனிடத்திலே வர வேண்டும். முழு ஆத்மாவோடும் கர்த்தரிடத்திலே நாம் மனம் திரும்பி வரும்பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய ஜனமாக சேர்த்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே விரும்புகிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு முதலாவது நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவதாக கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும். கர்த்தாவே என்னோடு பேசும் என்று கேட்க வேண்டும். மூன்றாவது, பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கற்பனைகளை கட்டளைகளை நாம் கைக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்கள் விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை இருக்கிறது. ஆக மனம் திரும்பி பாவங்களுக்கு வருந்தி தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து தேவனுடைய வேதாகமத்தை வாசித்து அதை இதயத்திலே செதுக்கி வைத்து நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய சத்தியத்தின்படியாகவே நாம் நடப்போமானால் கண்டிப்பாக நீங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலைகள், கர்ப்பத்தின் கனி, மிருக ஜீவன்கள், நிலத்தின் பலன்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களையும் பரிபூர்ணமான நன்மைகளையும் கட்டளையிடுவார். தேவ கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன்.